இஞ்சி பாருங்க, இந்த இப்போ இந்த என்னண்டா இது வந்துட்டு வாழை சரியான சத்து இருக்கான் வாழை இலையில. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, வந்து சொன்னால் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ இந்த இட்டலி சுட போகிறோம். இங்கே பாருங்க, இட்டலி சுடுறதுக்கு அப்போ என்னண்டா இது பிள்ளைகளுக்கும் இந்த பச்சையம் போயிருமே. இந்த பச்சையத்தை நாங்கள் எந்த சத்தாலேயும், அதாவது ஊசியாலேயோ மருந்தாலேயோ குளிசையாலேயோ சில சத்துக்களை எடுக்க இயலாதான். அதை மிந்தி வருத்தம் அந்த வரட்டுக்கும். அப்போ என்ன போகிறோம்னால் இப்போ நான் இதை இப்படியே வச்சு வடிவா உப்பு போட்டு கழுவினான். அப்போ கழுவி போட்டு இதை இப்படியே வச்சு இப்படியே சுடுங்கோ. இப்படியே வச்சு நீங்கள் இதை மாவை வாத்து போட்டு எடுத்து போட்டு மற்றது பேருந்து இட்டலியம் எடுத்து நீங்கள் அதில் வச்சிங்கன்னா அந்த சத்தாக போயிடும். இதெல்லாம் இதுக்கு ஒரு கத்திரிக்கோள் வச்சுக்கிறேன். இந்த கத்திரிக்கோளால் தான் இப்போ பாருங்க மிச்ச இலையை இந்த வாழை இலையை வெட்டி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் தான் இட்டலியை எடுத்து இறக்க போகிறோம். பாவிங்கோ நிறைய வாழையை வச்சு அதை பாவிங்கோ, சும்மா சத்துக்களை சேகரித்து கொள்ளுங்கோ உங்களோட தகவலுக்காக உங்களுக்காக. இஞ்சி பாருங்க, என்னென்றால் இந்த இது கொண்டு கிச்சனுக்கு கொண்டு கத்திரிக்கோள் வையுங்க. இந்த கத்திரிக்கோளால் இங்கே எப்படியே வெட்டலாம். இது இந்த தண்டில் நாங்கள் வைக்க அது சில நேரம் என்னென்றால் இந்த கிழிஞ்சு போடும் வாழையில். அப்போ நீங்கள் இந்த என்னென்றால் இந்த கத்திரிக்கோளால் இப்படி வெட்டினீங்கள் என்றால் உங்களுக்கு இது ஸ்டாண்டில் வைக்காதபடிக்கு எனக்கு வெட்ட கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஈஸியாக உங்களுக்கு இதை வெட்டாமல் அந்த கிழியாமல் முழு வாழையிலையும் பாவிக்கலாம். சரியா? இப்படியே வெட்டி போட்டு நீங்கள் இதை பிளேட்டுக்கு அளவாக, ஒரு பிளேட்டுக்கு அளவாக வெட்டலாம். ஏன் வீணாக்குறீங்க? ஒரு பிளேட்டு எவ்வளோ உங்களுக்கு ஒரு பிளேட் தேவையோ அந்த பிளேட்லாம் நீ வைக்க போகிறீங்க. அப்போ அந்த அதை அளவு வெட்டி நீங்களாண்டா இங்கே வேறுங்க வெட்டி போட்டு இப்படி வெட்டி அந்த பிளேட்டுக்கு அளவாக வச்சிங்களாண்டா. சின்ன பிளேட்டு கண்டா அப்படி சின்ன பிளேட், பெருசு கண்டா இன்னும் கொஞ்சம் பெருசாக. அப்போ ஒரு கத்திரிக்கோல் வச்சு இதுக்கு பாவிக்கண்டா எல்லாம் கிச்சனுக்கு பாவிக்கிற கத்திரிக்கோலாக இருக்கும், வேறு ஒன்றுக்கும் பாவிக்காமல். இது கொண்டு தோட்டத்துக்கு கொண்டு மீனுக்கு கொண்டு வச்சுக்கிறோம். மீன் செதில்கள் வெட்ட இதால் அந்த செதில் வெட்டினா சுவம். ஓகே, நன்றி. பாருங்க இட்டலி இப்போ இந்த இட்டலி அவிஞ்சிட்டது. ஓகே பாருங்க, இப்போ இது என்னடா இப்படி ஈஸி. இங்கே பாருங்க, இப்படி இந்த பச்சையமும் இதில் வந்துட்டுது. இங்கே பாருங்க, ஈஸி. திருப்பியும் இதில் செய்யலாம். ஆனால் என்னத்துக்கு திருப்பி செய்வான் தேவையில்லை. இனி அடுத்தது வைப்போம் பாருங்க, ஈஸி. நீங்கள் என்னோட சில பேர் இது நான் ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா, இப்போ இந்த பல பேர் என்னென்னா இந்த கிளிங் ஃபில்ம் எல்லாம் கிளிங் ஃபில்மில் தான் சுடுவோம். ஆனால் அந்த கிளிங் ஃபில்ம் வந்து சரியான கூடாது.
அதுக்கு மிஞ்சி வருத்தம் வந்தால் என்ன இருக்கு, ஏழுமானதே இருக்கிறதெல்லாம் செய்வோம். கொஞ்சம் கஷ்டம்தான் இதுகளெல்லாம் சும்மா சொல்கிறதுக்கு சும்மா. நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டியும் செய்யலை. என்னென்றால் இங்கே பாருங்க எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கேன். அப்போ இந்த வாழை இலையில தான் இதை வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு காட்டுறோம். எல்லாம் வட்டமாக வெட்டி எல்லாம் வேலை தான், மினக்கெட்டு செய்ய வேணும், மினக்கெட்டு செய்ய வேணும். சமையல் வந்து மினக்கெட்டு செய்தால் தான் ஆரோக்கியமும் ஆரோக்கியமும் டேஸ்ட். அப்போ இந்த ஆவி பாருங்க இதுலேயே ஐயோ ஆ சுட்டு பக்குவமாக செய்யணும். இங்கே பாருங்க, இப்படி சுடுங்கோ, இப்படி சுடுங்கோ, நல்ல இட்டலி ஆரோக்கியமான இட்டலி வரும். எஸ், இங்கே பாருங்கோ, நல்ல இட்டலி, நல்ல இங்கே பாருங்க, நல்ல சம்பல் அடித்தேன் நான், பச்சை சம்பல், பச்சை சம்பல் அடித்து இங்கே பாருங்கோ இட்டலி. இது இது அடுத்த இட்டலி. இது வந்து நல்ல நெய் தோசை, நெய் தோசை உண்டு. இங்கே பாருங்கோ, சாப்பிட்றோம் பாருங்கோ, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல பச்சை மிளகாய் சம்பல், நல்ல இஞ்சி உள்ளி மற்றது கருவேப்பிலை எல்லாம் போட்டு அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் நல்ல வாழை இலையெல்லாம் பயன்படுத்தி இந்த சம்மருக்கு வடிவாக செய்யுங்க. ஆனால் இந்த இட்டலிக்கு மற்ற எல்லோரும் அரிசி போடுறோம். ஆனால் நான் அரிசி போடுறத ரவை, அதாவது சமோலினா, அது டெஸ்கோவில் மலிவாக விற்கிது. இங்கே வேறுங்க, இங்கே சமோலினா கோஸ் வேணுங்கோ, வேண்டி அவிச்சு போட்டு இட்டலி சுடுங்கோ. இந்த டயபெட்டிக் அப்படியானாக்கள் ஸ்டார்ச் இல்லை, இது வந்து கிரெயின். அப்போ நீங்கள் நான் தோசைக்கு ஒரு நாளும் இட்டலிக்கு ஒரு நாளும் அரிசி போடுறேன் இல்லை, கோதுமை மாவு போடுறேன் இல்லை, அப்படியே கிறிஸ்பாக இருக்கும் தோசை. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.